கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 25வது வசனம். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாயிருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. அவர் உயரே வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கற்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்தில், அதாவது கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை இமை போல பாதுகாத்தார். இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, உயரே வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களினாலும் கற்பங்களினாலும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உரிய ஆசீர்வாதங்களினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ உரிய ஆசீர்வாதம் என்றால் என்ன? இந்த புதிய மாதத்தில் நாம் ஒரு சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். நமக்கென்று ஒரு சில ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது நமக்கு உரியது. கட்டாயம் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தே தீரணும் அப்படிங்கிற நாம் உரிமை பெற்றிருக்கின்ற ஒரு ஆசீர்வாதம் அதுதான் உரிய ஆசீர்வாதங்களினால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். இதில் சொல்கிறார், உங்கள் தகப்பனாகிய நம்ம அப்பா அம்மாவுடைய தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாருங்க. அப்போ நம்முடைய பெற்றோர்கள் நமக்காக ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் வேண்டுதல் செய்ததின்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவங்க உண்மையிலேயே கடவுளுக்கு பயந்து கடவுளுடைய வார்த்தைகளின்படி நடந்ததுனால அவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன கேட்டுக்கொண்டார்களோ அவர்களிடத்தில் கர்த்தர் எப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரோ, உன்னுடைய பிள்ளையை, உன்னுடைய மகனை, உன்னுடைய மகளை இப்படியாக நான் ஆசீர்வதிப்பேன் என்று நமக்கு உரிய ஆசீர்வாதத்தை நம்முடைய பெற்றோர்களிடத்தில் ஆண்டவர் என்னவாய் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரோ அந்த உரிய ஆசீர்வாதங்களினால் இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் எப்பொழுதுமே நம்மை ஆசீர்வதிக்கவே காத்திருக்கிறார். ஏன்னா நமக்கு யாருமே கிடையாது. இந்த உலகத்தில் நாம் எந்த மனிதனையும் நம்பி ஜெயிச்சிட முடியாது. நம்முடைய சுய முயற்சியினாலேயோ நம்முடைய சுய பலத்தினாலேயோ நாம் ஜெயிச்சிட முடியாது. நிச்சயமாகவே கடவுளுடைய துணை நமக்கு இல்லைன்னா நாம் ஜெயிக்கவே முடியாது. அதனால் நம்ம ஆண்டவரை அண்டிக்கொள்ளுகிற பிள்ளைகளாக வாழ்கிற போது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை சொல்கிறாரு, உயரே வானத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம். உயரே வானத்திலிருந்து என்ன ஆசீர்வாதம் வரும்? நல்ல மழையை கர்த்தர் தருவார். இந்த மழையினாலே நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அடுத்தது பூமியிலிருந்து, பூமியின் ஆழத்திலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம் என்னென்னா விளைச்சல்கள். தானியங்களை நாம் விதைச்சோம்னா அது விளையும். ஒரு கிணறு தோண்டுனா தண்ணி நிறையும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு கர்த்தர் நிச்சயமாக தருவார். சரி, நாம் என்ன விவசாயமாக பண்ணிகிட்ருக்குறோம்? நாம் விவசாயம் பண்ணுறோமா? நமக்கு நாம் மழையையும் தானியத்தையும் விளைச்சலையும் எதிர்பார்த்தா நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு அப்படி விளைநிலங்கள் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு அந்த ஆசீர்வாதம் பொருந்தாதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. உயரே வானத்திலிருந்து மழை மட்டும் நமக்கு வர்றதில்லை. மழை வந்துச்சுன்னா அந்த மழையினால் தண்ணியினால் மட்டுமே நாம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது கிடையாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதில் மழை நீர் கண்டிப்பாக இருக்கும். அந்த மழை வந்ததுனால தான் விளைச்சல் வரும். விளைச்சல் வந்ததுனால தான் உணவு கிடைக்கும். இந்த உணவு கிடைச்சா தான் நமக்கு விளைநிலம் இருக்குதோ இல்லையோ நாம் உயிர் வாழ முடியும். அப்போ நாம் மூன்று வேளையும் பசியார உண்ண வேண்டும் என்று சொன்னால், நமக்கு உணவு கிடைக்கணும் அப்படின்னா அந்த உணவை கர்த்தர் எந்த விதமாக ஆசீர்வதிக்கிறார்னு கேட்டிங்கன்னா, உயரே வானத்திலிருந்து வருகிற மழை பூமியில் விழுந்து பூமியில் பயிர்களை விளையச் செய்து அந்த பயிர்களினால் வருகிற உணவுகளை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அப்போ இந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதாக இருக்குது பாருங்க. அது மட்டும் இல்லை, ஸ்தனங்களினாலும் கற்பங்களினால், ஒருவேளை நம்ம கல்யாணமாகி அல்லது மற்றவர்களால் நம்ம புறக்கணிக்கப்படுகிற ஒரு நிலை நமக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு குழந்தையே இல்லை, இவங்களுடைய கற்பத்தை கடவுள் அடைச்சி வச்சிருக்கிறாரு, இவங்க கற்ப பிறப்பே கிடையாது, இது ஆண் மலடு அவ பெண் மலடு அப்படின்னு சொல்லி ஒரு அவமான பேச்சுக்கு நாம் ஆளாகாதபடிக்கு அந்த ஸ்தனங்களினாலும் அந்த கற்பத்தினால், நல்ல ஒரு ஆரோக்கியமான கற்பத்தினால நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதற்கான உடல் பலத்தையும் அதற்கான உடல் உறுப்புகளையும் அதற்கான உடல் திறமையையும் கர்த்தர் நமக்கு தருவார். தந்து நம்முடைய கற்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நம்முடைய கற்பத்தின் கனிகளையும் இந்த உலகத்திற்கு கர்த்தர் காண்பித்து கொடுப்பார். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, உரிய ஆசீர்வாதங்களினால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை அவர் நியமித்து வச்சிருக்கிறாரோ, நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையில், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு நியமித்து வைத்திருக்கிறாரோ, நிர்ணயித்து வைத்திருக்கிறாரோ, அந்த ஆசீர்வாதங்களினால் இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. கடந்த மாதம் முழுவதும் கண்ணை இமை காப்பது போல நம்மை பாதுகாத்திருக்கிறார் கர்த்தர். இந்த புதிய மாதத்திற்குள்ளாக நாம் கடந்து போகும்படியாகவும் கர்த்தர் நமக்கு பலன் கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நம்மை பாதுகாப்பாய், ஆரோக்கியமாய், நலமுள்ள உடல் நிலையோடு கூட கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே பாதுகாப்பார். அது மட்டும் இல்லை, இந்த புதிய மாதத்தில் நமக்கு உரிய ஆசீர்வாதம், இந்த மாதத்துக்கு என்ன ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த ஆசீர்வாதத்தினால் இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒருவேளை அது நடந்துருமோ, இது நடந்துருமோ, நாம் தோற்று போயிடுவோமோ, நாம் ஏமாந்துருவோமோ, அப்படியெல்லாம் நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க. இந்த மாதத்திற்கு என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறாரோ அந்த உரிய ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அன்பானவர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் நீங்கள் இதை மற்றவர்களுக்கு அனுப்பி கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஊழியம் ஒரு சின்ன சாதாரண ஒரு கிராமத்திலேருந்து உருவாக்கப்பட்ட ஊழியம்தான். இது ஒரு மிகப்பெரிய அளவில் வளரலை. அப்படி வளரணும்னா உங்களை போன்று இருக்கிறவர்களுடைய ஒரு ஒத்துழைப்பு வேணும். அதுக்காக நிச்சயமாகவே இந்த ஊழியம் வளர்வதற்கு நீங்கள் கை கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த புதிய மாதத்திலே உரிய ஆசீர்வாதத்தினால் நீர் எங்களை ஆசீர்வதிக்கப் போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் இமை போல நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தின கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபைக்காக நன்றி. பாதுகாத்து எங்களோடு கூட பயணித்ததற்காகவும் நன்றி. எங்கள் போக்கையும் எங்கள் வரத்தையும் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. எத்தனையோ பிரச்சனைகள் வந்தபோதும் கூட நீர் எங்களை கடந்த மாதம் முழுவதும் பாதுகாத்து ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக கடந்து போகும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டினீர், அதற்காகவும் உமக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதத்திற்கு உரிய ஆசீர்வாதத்தினால் நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.